விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 106ஆம் திருநாமம் வசுமனசே நமக. 16,008 பெண்களை மணம் புரிந்த கண்ணன் துவாரகையில் அரசாட்சி புரிந்து வந்தான். ஒரு மன்னனுக்கு தன் ராஜ்யத்தின் நிர்வாக ரீதியிலான அலுவல்களை பார்க்கவே நேரம் இருக்காதே, இதில் கண்ணன் எப்படி ராஜ்யத்தையும் கவனித்து கொண்டு மனைவிகளையும் திருப்திப்படுத்த முடியும் என்ற ஐயம் நாரதற்கு எழுந்தது. அதனால் கண்ணனின் தினசரி நடவடிக்கைகள் என்ன என அறியும் ஆவலுடன் துவாரகையை அடைந்தார் நாரதர். விடியற்காலையில் துவாரகையை நாரதர் அடைய எதிர்பாராத விதமாக கண்ணனும் எதிரே வந்தான். என்ன நாரதா, விடியற்காலையிலேயே இந்த பக்கம் என்று கேட்டான். உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளை கண்காணிக்க வந்தேன் என்றார் நாரதர். இதென்ன புது கதை, என்னை நீ கண்காணிக்கப் போகிறாயா என்று கேட்டான் கண்ணன். ஆம், நீ எப்படி இத்தனை மனைவிகளை சமாளிக்கிறாய் என அறிந்து கொள்ள விரும்பி வந்தேன் என்றார் நாரதர். அவ்வளவுதானே என்று சொன்ன கண்ணன் தன் அரண்மனை இருக்கும் இடத்துக்கு அவரை அழைத்துச் சென்றான். அங்கே வரிசையாக ஒரே மாதிரி அமைப்பு கொண்ட 16,008 மாளிகைகள் இருந்தன. நாரதா, நீ இந்த மாளிகைகளுக்குள்ளே சென்று பார்த்தால் நான் எப்படி அனைத்தையும் நிர்வகிக்கிறேன் என்று புரியும் என்றான் கண்ணன். ஒரு மாளிகையில் ஒரு நிமிடம் செலவிட்டால் கூட ஒரு நாளில் 1440 மாளிகைகளுக்கு தான் செல்ல முடியும். அதனால் சௌபரி ரிஷியை சந்தித்து ஒரே நேரத்தில் 50 உருவங்கள் எடுத்துக்கொள்ளும் சக்தியை அவரிடமிருந்து வரமாக பெற்று வந்துள்ளேன் என்றார் நாரதர். மிக்க மகிழ்ச்சி, உள்ளே சென்று பார் என்றான் கண்ணன். 50 வடிவங்களுடன் 50 மாளிகைகளுக்குள்ளே நுழைந்தார் நாரதர். 50 மாளிகைகளுக்குள் ஒவ்வொரு மாளிகையிலும் ஒரு கண்ணன் இருப்பதை கண்டார். 50 மட்டுமல்ல, 16,008 வடிவம் எடுத்துக்கொண்டு 16,008 மாளிகைகளிலும் கண்ணன் இருந்து கொண்டு அத்தனை மனைவிகளையும் திருப்திப்படுத்துகிறான் என்பதை உடனேயே புரிந்து கொண்டார். தனது ஐயத்துக்கு விடை கிடைத்த போதும் கண்ணன் அங்கே அன்றாடம் என்ன செய்கிறான் என அறியும் ஆவல் நாரதற்கு ஏற்பட்டது. ஒவ்வொரு மாளிகையில் உள்ள கண்ணனின் அன்றாட நடவடிக்கைகளை கவனிக்கத் தொடங்கினார் நாரதர். கண்ணன் காலை நீராடிய பின் ஒரு அர்ச்சகரை கொண்டு தனது சாலகிராம பெருமாளுக்கு பூஜை செய்ய சொல்வதை கண்டார் நாரதர். இந்த பூஜை முடிந்த பின் கண்ணன் தனியாக சென்று ஒரு தங்க பேழையை எடுத்து அதற்குள் உள்ள ஏதோ விக்கிரகத்துக்கு ரகசியமாக பூஜை செய்வதை கண்டார். கண்ணா, அதென்ன தங்க பேழைக்குள் ரகசியமான தெய்வம்? அந்த தெய்வத்தை நான் காணலாமா என்று கேட்டார் நாரதர்.
நான் இந்த தெய்வத்தை யாரிடமும் காட்டுவதில்லை. அதனால்தான் இன்னொரு அர்ச்சகரை நியமிக்காமல் நானே பூஜிக்கிறேன் என்றான் கண்ணன். ஆனாலும் அதை பார்த்தே தீர வேண்டும் என நாரதர் சொன்னதால் தங்க பேழையை திறந்து காட்டினான் கண்ணன். அதற்குள் நாரதரின் படமும் கொஞ்சம் மணலும் இருந்தது. என்ன இது என்று கேட்டார் நாரதர். என் பக்தர்கள்தான் எனது செல்வம். என் பக்தர்களை தங்கத்தை விட மதிப்பு வாய்ந்தவர்களாக கருதுகிறேன். அதனால்தான் பக்தர்களுள் முதன்மையானவனான உனது படத்தையும் உன் காலடி மண்ணையும் இந்த தங்கப்பேழைக்குள் வைத்து பராமரிக்கிறேன் என்றான் கண்ணன். கண்ணன் அடியார்கள் மேல் வைத்திருக்கும் அன்பை எண்ணி நாரதர் உருகினார். வடமொழியில் வசு என்றால் செல்வம் என்று பொருள். தன் பக்தர்களை தங்கத்தை விட உயர்ந்த செல்வமாக மதிப்பதால் திருமால் வசுமனாக என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 106வது திருநாமம். வசுமனசே நமக என்று தினமும் சொல்லி வரும் அடியார்களை பொன் போல கருதி எம்பெருமான் காத்தருள்வான். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.